காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரான் முனை நாட்பணிந்தேத்த அருள் செய்த சீடுடைய பிரமாபுரமேவிய பெம்மானிவனன்றோ.
ஓதுவார் உன் பெயர் ஓதுவார், ஓதுவார் உன் பெயர் ஓதுவார். ஓம் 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 எனும் மந்திரத்தின் உட்பொருள் நாடுவார், ஓதுவார் உன் பெயர் ஓதுவார். ஓம் எனும் மந்திரத்தின் உட்பொருள் நாடுவார், ஓதுவார் உன் பெயர் ஓதுவார். ஓதாமல் ஒரு நாளும் இருப்பதில்லை, உந்தன் பாதாரவிந்தத்தை மறப்பதில்லை. ஓதாமல் ஒரு நாளும் இருப்பதில்லை, உந்தன் பாதாரவிந்தத்தை மறப்பதில்லை. நாதா உன் திருநாமம் கசப்பதில்லை, நாதா உன் திருநாமம் கசப்பதில்லை. எங்கள் ஆதாரமான இடம் உனது தில்லை. ஓதுவார் உன் பெயர் ஓதுவார். ஓம் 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 எனும் மந்திரத்தின் உட்பொருள் நாடுவார், ஓதுவார் உன் பெயர் ஓதுவார்.
மனதை கொண்டான், மங்கை கொண்டான் எனது மனதை கொண்டான். இவை யாவையும் கொண்டான் எந்தன் மாலையும் கொண்டான், ஓதுவார் உன் பெயர் ஓதுவார். ஓம் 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 என்னும் மந்திரத்தின் உட்பொருள் நாடுவார் ஓதுவார் உன் பெயர் ஓதுவார்.
குழந்தைகளே, எல்லாரும் இன்னைக்கு வந்த மாதிரியே நாளைக்கும் வரணும். இப்போ பிரசாதம் வாங்கிட்டு வீட்டுக்கு போங்க. அம்மா வள்ளி, நான் உச்சிக்கால பூஜையை முடிச்சுக்கிட்டு வர்றேன், நீ கூட வீட்டுக்கு போம்மா. அம்மா, இந்த ரெண்டு ரூபாய் இன்னைக்கு பூஜைக்கு வந்த பண்ணையார் கொடுத்தாரு, இதை வச்சுக்கிட்டு சமையலுக்கு வேண்டிய சாமான்கள் எல்லாம் வாங்கிக்கோமா.
சரிப்பா. அப்பா, மத்தியான சாப்பாட்டுக்கு வந்துருங்க, சக்கரை பொங்கல் பண்ணி வச்சிருப்பேன்.
வரேம்மா. அப்பா நடராஜ பெருமானே, இந்த தாயில்லா குழந்தைக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை தேடி கொடுப்பா.
கவலையை விடும், வள்ளியுடைய அடக்கத்துக்கும் குணத்துக்கும் பொருத்தமா நிச்சயம் ஒரு நல்ல மாப்பிள்ளைய பகவான் கொடுப்பார்.
அரைப்படி பச்சரிசி, அரைக்கால் கிலோ சர்க்கரை, நாலு முந்திரி பருப்பு, பட்டை ஓரணா, லவங்கம் ஓரணா, சோம்பு ஓரணா, ரெண்டனா வெந்தயம்.
ரெண்டு மூணு நாலு ரெண்டு ரூபா நாற்பது பைசா வள்ளி.
ஐயோ, என்கிட்ட இருக்கிறதே ரெண்டு ரூபாய் தானே. அண்ணே அண்ணே, அந்த நாற்பது பைசாவுக்கு இருக்கிறதுல கொஞ்சம் குறைச்சுங்க.
பரவாயில்ல பரவாயில்ல வள்ளி, பணத்தை நாளைக்கு கொண்டு வந்து கொடுக்கறது.
அண்ணே, இன்று ரொக்கம் நாளை கடன்.
அடாடாடாடா, ஆளுக்கு தகுந்த மாதிரி மாறுண்டா. வள்ளி யாரு? ஓதுவார் மக. எப்பாவது அத்தி பூத்த மாதிரி கடைக்கு வரும் போகும். அதுக்கு போய் கடை இல்லைன்னு சொன்னா நல்லா இருக்குமா? பைய கொண்டாமா, சரக்கு எடுத்துட்டு போ.
ஐயோ வேண்டாம் வேண்டாம், கடன் வாங்கினா அப்பா.
அப்பா தானே, அப்பா கிட்ட நான் சொல்லிக்கிறேன், நீ சரக்கு எடுத்துட்டு போ.
வரேன்.
நொண்டி அடிக்கிறதுல வடிவை யாருமே ஜெயிக்க முடியாது. சீக்கிரம்டி, இருடி.
ஏய், அடுத்த ஆட்டம் நான் தான்.
ஐயே, ஆடுறத பாரு. ஏ ஆடுறதுக்கு என்ன? எங்கடி கோட்டை மிதிச்ச? இப்ப நீ காலை நவுத்திட்ட, வல்லல உடைச்சுவேன். என்னடி கொடுப்பா? என்னடி அவளை போய் மிரட்டுற? நீ கோட்டை மிதிச்சது நான் தான் பார்த்தனே. எங்க பார்த்த? எங்க பார்த்த? பொய்யா.
ஏன் இந்த பொண்ணை போட்டு இப்படி அடிக்கிற?
அத கேட்க நீ யாரு? நாங்க இன்னைக்கு அடிச்சுக்குவோம், நாளைக்கு ஒன்னா சேர்ந்துக்குவோம். பேசாம உன் வேலையை பார்த்துட்டு போயா.
போறேன். வடிவு, நீ எவ்வளவு நாளைக்கு தான் இப்படி பேசுவேன்னு நான் பாக்குறேன்.
யோ, நான் எப்போ இப்படித்தான் பேசுவேன்.
பேசுறேன். உன்னை பொண்ணு கேட்டு நாட்டாமக்காரரு உன் வீட்டுக்கு போயிட்டாரு, அப்புறமும் நீ பேசுறத நான் பாக்குறேன்.
என்னது நாட்டாமே என்ன பொண்ணு கேட்டு போயிருக்கிறாரா? நீ கனகா என்னன்னு பாத்துட்டு வரேன், கொஞ்சம் இருடி.
சீக்கிரமா வாடி. ஏய், முதல்ல இருந்து புதுசா ஆடலாம், நான் தான் ஃபர்ஸ்ட்.
சரி.
பிள்ளையாரு நீதான் கொஞ்சம் தள்ளுறியா?
யாரு?
தள்ளி என்ன?
நாட்டாம பொண்ணு கேட்டு வந்திருக்கிறீங்களா? ஏன் தங்கச்சியவா?
ஏண்டா வாய பொளக்குற? எனக்கு என்ன வயசாகி போச்சு, தலை நிறைஞ்சு போச்சுன்னு பாக்குறியா? அடே, இது பஞ்சாமிர்தம் பட்ட தலைடா. டேய், நீ ஒண்ணு கவலைப்படாத. நீ கல்யாணம் பண்ணி வை, ஒரே மாசம் அவளை வீட்டோட நான் அடைக்கு ஒடுக்கி நான் வீட்டுல போய் இருக்கிறேன். எல்லாத்தையும் நீ சொல்லி அனுப்பிச்சு.
என்ன மாப்பிள்ளை இவ்வளவு அவசரப்படுறீங்க? ஒருவேளை தங்கச்சி உங்க முகத்தை பார்க்கணும்னு ஆசைப்பட்டா நான் என்ன செய்வேன்? உட்காருங்க மாப்பிள்ளை, உட்காருங்க மாப்பிள்ளை, உட்காருங்க மாப்பிள்ளை, உட்காருங்க.
இல்ல இல்ல, நான் உட்கார்றேன். எனக்கு என்ன, உட்கார்ந்தா போகுது.
என்னண்ணே இதெல்லாம்?
உன்னை ரெண்டாம் தாரமா பொண்ணு கேட்டு வந்திருக்கிறாரு.
ரெண்டாம் தாரமா? பலே நாட்டாமே, முதல்ல உங்க தைரியத்துக்கு ஒரு செபாஷ் போடணும்.
வடிவு, உனக்கும் கல்யாணம் காட்சி ஆகாம வீட்டோட இருக்கிறேன். உன்னை வந்து பாத்துட்டு போற மாப்பிள்ளைங்கன்னா அப்படி இப்படின்னு கேள்விப்பட்டு ஓடிடுறாங்க.
அதென்ன அப்படி இப்படி?
அதாவது வீட்டோட இல்லாம வெளியே தெருவை சுத்துற
போக்கிரி பொண்ணாச்சே, பொறுப்பா குடும்பம் நடத்துவாளான்னு எல்லாரும் பயப்படுறானுங்க இல்ல?
அதே தான் அதே தான்
நீங்க மட்டும் ரொம்ப தைரியமா ஒரு பொண்ணுக்கு வாழ்வு கொடுப்பேன்னு வந்திருக்கீங்க இல்ல?
அதே தான் அதே தான்.
பிரமாதா பிரமாதா. எங்க ரெண்டு பேரையும் சேர்த்து எல்லாரும் ஒரு தடவை நல்லா பாருங்க, ஜோடி பொருத்தம் எப்படி?
ரெண்டு பேரையும் சேர்த்து பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு.
அடவன் நாக்களை வசம்ப வச்சு தேய்க்க சண்டாளா, இதுக்காக நான் கூட்டிட்டு வந்தேன். என்ன மறுபடியும் சொல்ல வர்ற?
யோ, எப்பவும் இப்படி சேர்ந்தேவா இருக்க போறாங்க? ஒரு நாளைக்கு மணவரையில இப்படி இருக்க போறாங்க, அவ்வளவுதானே?
ம்
அப்படின்னா ஒரு நாளைக்கு மட்டும் இப்படி உட்கார்ந்தா போதும், அதுக்கப்புறம் எப்படி வேணாலும் இருக்கலாம் இல்ல?
ம் ம் அதே தான் அதே தான்.
ஆமா, உங்க முதல் சம்சாரம் எதனால செத்து போயிட்டாங்க?
செத்து போயிட்டாளா? நான் ரத்து பண்ணி விட்டேன்.
ஏன் அப்படி?
ஏன் அப்படின்னா எனக்கு பிடிக்கல, ரத்து பண்ணிட்டேன். நான் ஆம்பளை இல்ல.
ஆமா, ஆம்பளைன்னா அப்படித்தான் இருக்கணும், பிடிக்கலன்னா ரத்து பண்ணிடணும். நாட்டாமே, உங்களை கட்டிக்கிறதுல எனக்கு பரிபூர்ண சம்மதம்.
ம் வடிவு தங்கம்னா தங்கம் தான். என்னமோ ஊர்ல தான் அனாவசியமான ஒரு கெட்ட பேரு இல்ல.
அதேதான்
டே மச்சான், எப்படா கல்யாணத்தை வச்சுக்கலாம்?
மாப்பிள்ள
வச்சுக்கலாம். அதுக்கு முன்னால உங்ககிட்ட நான் ஒரு விஷயம் தனியா பேசணுமே.
தனியாவா? என்கிட்டயா? பேசலாமே, பேசலாம்.
அண்ணே பேசிட்டுமா?
ம் எப்படியோ போ.
வாங்கய்யா, தனியா பேசுவோம்.
தனியா பேசிட்டு வரேன்.
வாங்க.
கல்யாணமே வேண்டான்னு சொல்லிச்சு, இப்ப திடீர்னு ரெண்டாம் கல்யாணத்துக்கு சம்மதிச்சிருக்குது. ஆச்சரியமா இருக்குது.
வடிவு, ஏன் கதவை சாத்துற?
வேற ஒண்ணும் இல்ல, இங்க நடக்கிறது வெளியில தெரிஞ்சா நல்லா இருக்காது இல்லையா, அதுக்காகத்தான். உட்காருங்க.
நீ உட்கார்.
நாட்டாமே, நான் உங்களை கட்டிக்கிறதா இருந்தா எனக்கு ஒரு அஞ்சு வேலி நிலம் எழுதி வைக்கணுமே.
அஞ்சு வேலையா? அஞ்சு கிராமத்தை எழுதி வைக்கிற.
நிறைய நகை போடணும்.
எக்கச்சக்கமா.
பட்டு புடவை ஒரு நூறு.
எத்தனை வேணும்? நூத்தி ஒன்னா எடுத்துக்க.
ஆ, அப்புறம் ஒன்னே ஒண்ணு, கல்யாணம் ஆன உடனே நான் உங்களை ரத்து பண்ணிடுவேன்.
எது ரத்து பண்ணிவிடியா?
ஆமா, உங்க முதல் சம்சாரத்தை நீங்க அப்படித்தானே ரத்து பண்ணிட்டீங்க.
என்ன அவனை எனக்கு பிடிக்கல, நான் ரத்து பண்ணிட்டேன்.
அப்படித்தான் கல்யாணத்துக்கு அப்புறம் உங்களை எனக்கு பிடிக்காத நான் ரத்து பண்ணிடுவேன்.
என்ன என்ன நான் ஆம்பளை, நீ ஒரு பொம்பளை.
ஏண்டா
ஏண்டா? ஓஹோ, ஏண்டா ராஜா வாடா கண்ணேன்னு செல்லமா கூப்பிடுறியா?
இல்லடா.
வடிவு என்ன விளையாட்டா பேசுறேன்னு பார்த்தா
அடச்சா, ஆம்பளை செஞ்சா ஒரு நியாயம், அதையே பொம்பளை செஞ்சா இன்னொரு நியாயமாடா?
இந்த பாரு, டா போட்டு பேசாத. நான் இந்த ஊர்ல பெரிய மனுஷன், மரியாதை கொடுக்கணும் தெரியுமா?
மரியாதை வேணுமா? வாங்கிக்க.
ஐயோ ஐயோ,
சத்தம் போடாதே. என்ன இருந்தாலும் நீ இந்த ஊருக்கு பெரிய மனுஷன். என் கையால் அடி வாங்கினேன்னு தெரிஞ்சா ஓமானம் தான் போயிடும். நான் கொடுக்கறத சத்தம் போடாம வாங்கிக்க.
வடிவு, உன்னை கையெடுத்து கும்பிடுறேன், என்ன விட்டுடு.
கையெடுத்து கும்பிடாதே. ஆம்பளை பொம்பளைய கும்பிட்டா பண்பாடு கெட்டு போயிடும். நானே சாத்து, பேசாம வாங்கிக்கடா.
ஐயோ
என்னையா அது, ரெண்டு பேரும் உள்ள போனாங்க, ஏகப்பட்ட சத்தமா இருக்குதே.
சத்தம் வர்றதுக்கு அவங்க என்ன சண்டையா போட்டுக்கிறாங்க?
நல்லா புத்தி வந்துருச்சுல்ல?
வந்துருச்சு வந்துருச்சு.
இனிமே பொண்ணு கேட்டு எந்த வீட்டுக்கும் போக மாட்டியே.
எந்த வீட்டுக்கும் போறதுக்கு நான் என்ன முழு பைத்தியமா?
சரி, இப்ப எப்படி போவ?
வெளியே போறதுக்கு வெக்கமா இருக்க, நான் கொல்ல பக்கம் போய்.
முடியாது, இந்த பக்கம் தான் போகணும். ஏன் அலறி அடிச்சுக்கிட்டு போற? விஷயம் தெரிஞ்சு போயிடும். நிதானமா சிரிச்சுக்கிட்டு போகணும்.
ஐயோ, இந்த கோரத்துல சிரிப்பு வேறையா?
சிரி, தொப்பையை கைட்டு போயிட்டு போ.
சரி. ஐயோ,
சிரிச்சுக்கிட்டே போகணும், சிரிச்சுக்கிட்டே.
என்ன ஏசமா தலைவிரி கோலமா வர்றீங்க?
ஒண்ணு இல்ல, வடிவு இருக்குதே ஒரு பைத்தியக்கார பிள்ளை, அது முடி அவுத்து விடுங்க பாக்கணும்னுச்சுது, அவுத்து விட்டேன்.
இவ்வளவு நேரமா?
பெரிய முடியல. யாரா அவன்? உலக விஷயமா பே பேசிக்கிட்டு இருந்தோம்.
என்ன மாப்பிள, நீங்க வாங்குற மூச்சை பார்த்தா உலகத்தையே சுத்தி ஓடி வந்த மாதிரி இருக்குது.
அது சரிங்க, முடிவு என்னாச்சு?
முடிவு என்ன? முடி அவுத்து விட்டதுதான் முடிவு.
தட்டு
இனிமே நான் எங்கம்மா போய் பொண்ணு பார்க்க போறேன்? தட்டி இது இருக்கும்மா. வாங்கடா மடையனுங்களா.
வடிவு, என்ன நடந்துச்சு? நாட்டாமைய அடிச்சிட்டியா?
லேசா ரெண்டு தட்டு தட்டினேன்.
ஐயோ, என்ன இருந்தாலும் நீ செஞ்சது தப்பு. அவர் ஊருக்குள்ள பெரிய மனுஷனாச்சே.
பெரிய மனுஷனுக்கு இப்படி ஒரு சின்ன புத்தி இருக்கலாமா?
பொண்ணுங்கிறத மறந்து இப்படி பொறுப்பு இல்லாம நீ நடக்கிறதுனாலதான் எந்த மாப்பிளையும் நம்ம வீடு தேடி வரமாட்டேங்கிறான்.
ஏனே, எனக்கு மாப்பிள்ளை வேணும்னு உன்கிட்ட கேட்டனா? உனக்கு கல்யாணத்துக்கு அவசரமா இருந்தா சொல்லு, ஒரு பொண்ணை பார்த்து நானே உனக்கு கட்டி வைக்கிறேன்.
கங்கை நதிப்புறத்து கோதுமை பண்டம் காவிரி வெற்றிலைக்கும் மாறு கொள்வோம். அடாடாடாடா, பாரதி சூரன் வியாபாரத்தை ரெண்டே வரியில முடிச்சுட்டான். கங்கையில கோதுமை, காவிரியில வெற்றிலை. பேஷ் பேஷ்.
ஆமா, யாரோட பேசிட்டு இருக்கீங்க?
பாரதி கிட்ட
அவர் தான் செத்து போயிட்டாருங்களே.
அவர் செத்து போயிட்டாரு, அவர் எழுதி வச்சிருக்கிறதெல்லாம் உசுரோட இருக்க.
போச்சு, கவிதை படிக்க ஆரம்பிச்சிட்டீங்களா?
ம்,
இன்னைக்கு பொழுது இந்த புஸ்தகத்திலேயே போயிடும்.
அடி ரசனை கட்டவளே, பாரதி என்னெல்லாம் சொல்லியிருக்கான் தெரியுமா?
சரிதான், நேத்து வள்ளுவர், இன்னைக்கு பாரதி, நாளைக்கு யாரு?
இருக்காரு ராமலிங்க சுவாமி, எடுத்து வச்சிருக்கேன், ஒரு வாரம் தாங்கும்.
அவரு தாங்குவாரு, நாங்க தாங்க மாட்டோம்.
முடிஞ்சா தாங்க, இல்லைன்னா விட்டுட.
அண்ணே
அம்மா, அந்த காலத்திலே சொல்லிக்கிட்டே இருப்பேன்ல அப்பா கிட்ட, கவிதை ரசனை உள்ளவளா பாத்து எனக்கு கல்யாணம் பண்ணு கல்யாணம் பண்ணுன்னு கேட்டாரா?
என்னது நீ ஒண்ணு பொழுது விடிஞ்சு பொழுது போனா கவிதையிலே உட்கார்ந்துட்டு இருந்தா எப்படின்னு? அதுக்குன்னு ஏதாவது ஒரு நேரத்தை ஒதுக்கி வைக்கணும். அது கிடக்கு கணக்கு வழக்கு சரியா இருக்கான்னு பாருண்ணே.
நீ அதை தான் சொல்றியா?
ஆமா
பாரதி கொஞ்சம் இரு, இந்த வந்துடுறேன்.
அண்ணே, நீ வீட்டு செலவுக்குன்னு பணம் கொடுத்த பாரு, அது செலவழிஞ்சு போச்சு, இன்னும் பணம் தேவையா இருக்கு.
அடுப்படிய மாத்தி கட்டினதுக்கு ஐயாயிரமா? எதுக்கு மாத்தி கட்டுறது? யாரு கட்டினா?
அது வந்துங்க, கண்ணை ஒரு நாள் அடுப்படிய பார்த்துட்டு பழசா இருக்கே, நான் மாடமா கட்டுறேன் அப்படின்னா நான் தான் சரின்னு.
நீ செஞ்ச வேலை தானா? அடுப்படியில என்ன வேண்டி இருக்கு? மாடர்ன், பெரிய மாடர்ன். இது என்னது? கிணத்துக்கு மூடி போட்டதுக்கு எண்ணூறு. கிணத்துக்கு ஏன் மூடி? கிணறா அல்லது கூஜாவா? இந்த பயலுக்கு எதை மூடுறதுன்னே தெரியலையே, விட்டா என்னையே மூடிடுவான் போல் இருக்கு. கூப்பிடவனே.
நானே வந்துட்டேப்பா.
ஏண்டா ஐம்பதனாயிரம் ரூபாய் செலவழிச்சு உன்னை இன்ஜினியருக்கு படிக்க வச்சா என் வீட்டை இடிச்சு இடிச்சு கட்டிக்கிட்டு இருக்கிற?
என்ன இது என் வீடு என் வீடுன்னு சொல்லிட்டு இருக்க, இதுல அவனுக்கு பங்கு இல்லையா?
ஓஹோ, அவன் பங்குக்கு இடிக்கிறானா? இடுறா இடு. ஒரு கடப்பாறையும் மம்பட்டியும் கொண்டாந்து கொடு, இடிச்சுட்டு ஒரு குடிசை போட்டு கொடு, அதுல இருந்துக்கிறேன்.
நீ ஒண்ணு அண்ணே, உனக்கு இருக்கிறது ஒரே புள்ள,
அந்த ஒரே புள்ள செய்யற வேலையை பாரு, எனக்கே பில்லு போடுது.
அப்பா, உறவு வேற தொழில் வேற. வேணும்னா உங்களுக்கு பில்லுல கொஞ்சம் சலுகை காட்டுறேன்.
உம், இந்த பயலை இப்படியே விடப்படாது. டேய், உனக்கு நானே ஒரு வேலை பார்த்தர்றேன், அங்க போய் உன் தொழிலை காட்டு.
தேங்க்யூப்பா.
முதல்ல அதை செய்யணும். அவனுக்கு ஒரு வேலை வெட்டின்னு கிடைச்சா தானே என் மக கழுத்துல சீக்கிரம் மூணு முடிச்சு விழும்.
அப்பா, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, வெளியில தான்.
வெளியிலயா வீட்டுக்குள்ளையா? தப்பிச்ச, இல்லைன்னா வீட்டுக்குள்ள போய் எதையாவது இடிச்சுக்கிட்டு இருப்பான்.